வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் உக்கடம் பேருந்து நிலையம். உக்கடம் பேருந்து நிலையம், உக்கடம் பாலம். உக்கடத்தில் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக பாலம் கட்டும் பணிகள் நடந்து கொண்டுள்ளது. தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உக்கடம் மேம்பாலம். அநேகமாக இந்த உக்கடம் மேம்பாலம், உக்கடம் டு ஆத்துப்பாலம் வரைக்கும் உள்ள உக்கடம் மேம்பாலம் அடுத்த மாதம் திறக்கப்படும் என்று கோயம்புத்தூரில் பேசிக்கொள்கிறார்கள். நீங்கள் பார்த்து பாருங்கள், கேரளா பஸ் போது பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் உக்கடம் பேருந்து நிலையமாகும். உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து பாலக்காடு, திருச்சூர், கேரளா செல்லும் பேருந்துகள் உக்கடம் பேருந்து கிளம்பும். அதேபோல் பழனி, திண்டுக்கல், பொள்ளாச்சி செல்லும் பேருந்துகள் இந்த உக்கடம் பேருந்திலிருந்து போகும். குறிப்பாக உக்கடத்திலிருந்து சோமனூர் செல்லும் பேருந்துகள் உக்கடம் பேருந்து நிலையத்தில் தான் கிளம்பும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் உக்கடம் பேருந்து நிலையம். இதாங்க உக்கடம் பாலம் பாருங்கள். உக்கடம் பாலம் அடுத்த மாதம் திறக்கப்படும் என்று சொல்லிக் கொண்டு வருவார்கள்.